ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று குடியரசு துணைத் தலைவர் போட்டியில India கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுற சுதர்ஷன் ரெட்டி நேற்று சென்னை வந்திருந்தார். முதலமைச்சரை நான் Tamilnadu எம்பிக்களை சந்தித்து பேசினாரு. அவங்க அந்த கேதரிங்ல பேசும்போது முதலமைச்சர் சொன்னது ரொம்ப குறிப்பான ஒரு செய்தியாக இருக்குது. இவரை ஆதரிக்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்றாரு. India வின் அடிப்படைகளை ஆதரிக்கக்கூடிய இவரை ஆதரிப்பது நமது கடமை அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு அதுவும் வந்து தனி நபர் சார்ந்த முடிவாக இல்லாம அதுவும் கருத்தியல் சார்ந்த ஒரு முடிவாக இருக்கு. India வின் அடிப்படைகள்னா ஐடியா ஆஃப் India ன்னு இங்கிலீஷ்ல சொல்றதைத்தானே சொல்றதாக பொருள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அதுதான் கேட்கிறேன்.
சரியா சொன்னாரு, நீங்களும் சரியா கேட்டிருக்கீங்க. The idea of India அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். India என்பது எப்படி உருவானது, எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றது தான் ஐடியா ஆஃப் India. ரொம்ப வரலாற்றை திரிச்சு திரிச்சு சொல்றாங்க. வரலாற்றை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும். உதாரணமா காஷ்மீருக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் கொடுத்த ஆர்டிகிள் 370 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. இதுக்கு நேருவை வந்து பொறுப்பாக்க, நேருவை தான் குறை சொல்றாங்க BJP. இது வரைக்கும் நேருவை தான் குறை சொல்றாங்க. இப்ப இவங்க உலகத்துக்கு சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இதை பற்றின விஷயம் கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில விவாதிக்கப்பட்ட பொழுது அந்நேரம் நேரு அந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில இல்லை, அவர் வெளிநாட்டில் இருந்தார். இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறத முன்மொழிஞ்சு விளக்கமா பேசுனது சர்தார் வல்லபாய் பட்டேல். இவங்களுடைய முன்னோடியான ஷியாம் பிரசாத் முகர்ஜி அந்நேரம் அந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில இருந்தார். அவர் அது எதுவுமே எதிர்த்து பேசல. அடுத்து 370 இது வந்து ப்ராமல்கேட் பண்ணும்போது காஷ்மீர்ல வந்து நாடாளுமன்றத்திலும் சட்டம் இயற்றப்பட்ட பொழுது அந்த ஷியாம் பிரசாத் முகர்ஜி இந்திய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அவர் அதை எதிர்த்தாரா? அதை எதிர்த்து அவர் ராஜினாமா பண்ணாரா? அப்போ எதுக்கு நேரு வந்து நீங்க இதுல குறை சொல்றீங்க? இது வந்து நான் இதுல வந்து இந்திய கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில விவாதிக்கப்பட்டு இந்திய நாடாளுமன்றத்தில் ஏற்கப்பட்ட ஒரு சட்டம். எதுக்காக வேண்டி குறை சொல்றீங்க? உங்களுக்கு அவரை வந்து எப்படியாவது எதுக்காவது குறை சொல்லிட்டே இருக்கணும், அதுக்காக இந்த பொய்யை சொல்றீங்க. இது நாட்டு மக்களுக்கு தெரியாது. இப்ப நான் சொல்றேனே இந்த விவரம் தமிழ்நாட்டு மக்கள்ல பல பேருக்கு நிச்சயமா தெரியாது. இதுதான் இவங்களுடைய கோளாறு, திரும்ப திரும்ப ஒரு பொய் சொல்லிட்டே இருக்குது. அது மாதிரிப்பட்ட பொய்களை மீறி the idea of India, the concept of India அது பலம் பெற வேண்டும் என்றால் இந்திய நாடு இந்திய மக்கள் அனைவருக்கும் சொந்தமானது அப்படிங்கிற அடிப்படை கருத்து பலம் பெற வேண்டும் என்றால் இன்று சுதர்சன் ரெட்டியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும். அதைத்தான் முதல்வர் வலியுறுத்தி.
Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் அது AIADMK எம்பிக்களை தவிர, ராஜ்யசபால இருக்கிற AIADMK எம்பிக்களை தவிர மற்ற எல்லாரும் ஆதரிச்சிருவாங்கிறது Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆனா இதுல மீண்டும் மீண்டும் தொலைக்காட்சி, நேற்று இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக நேற்று ஒரு தொலைக்காட்சி news18ல விவாதத்துல பங்கேற்க போனேன். உறுதியாக சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்றத திரும்ப திரும்ப பேசுவதில் கூடுதல் கவனத்தை செலுத்துறாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே சார். தேர்தலை வந்து வெற்றி தோல்விங்கிறது, வெற்றி என்பதை மட்டுமே வைத்து தேர்தல்களை எடை போடுவது அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்கு. அது அப்படியே வலுப்பெற்று வருகிறது. ஊடகங்கள் மத்தியிலையும் வலுப்பெற்று வருது, ஆளுவோர் தரப்புலையும் அது வலுப்பெற்று வருகிறது. மல்டிபிள் வாய்ஸஸ் கேட்பதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்துற அந்த அந்த ஆட்டிடியூடே வந்து அப்படியே படிப்படியாக அரசியல் காலத்துல இருந்து அகன்ற மாதிரி ஒரு உணர்வு வருது.
அகன்று கொண்டு இருக்கின்றது. இன்னும் முழுவதுமாக அகலவில்லை, ஆனால் அகன்று கொண்டு இருக்கு.
அகன்று கொண்டு அகன்று கொண்டு
முழுவதுமாக அகன்று விட்டது என்றால் இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி போட்டி போட மாட்டார். இன்னைக்கு அது முழுவதும் அகலவில்லை.
அதுவும் கிட்டத்தட்ட மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள்லையும் மெயின் ஸ்ட்ரீம் விளிம்பு எல்லாம் இருக்குல்ல சார். அதுல மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க இதுல அக்கறை காட்டல, கட்சிகளுக்குள்ளேயும் வெளியில் விளிம்புகள்ல இருக்கிறவங்க தான் அக்கறை காட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கும் போது விளிம்பு மட்டும்தான் அக்கறை காட்டுது.
அது மட்டும் இல்லை, இல்லை, ஆமா, அது மட்டும் இல்லை, கருத்தியலாக ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பான்மையே BJP க்கு கிடையாது. Sudarshan Reddy, he represents a particular ideology. இவர் வந்து Radhakrishnan represents another particular ideology. இந்த மாதிரி ரெண்டு ஐடியாலஜிகளுக்கு இடையில நடக்கிற ஒரு போட்டி அப்படின்னே வந்து BJP பேச மாட்டார். உள்துறை அமைச்சர் உடனடியே சொல்லுவார், இவர் நக்சலைட்டுகளுக்கு அனுதாபம் காட்டணும்னு சொல்லி திசை திருப்பி விடுவார். இப்படிதான் பண்ணுவார்.
முதல் முதல்ல அது கேண்டிடேட்டே எதிர்த்தாப்புல போடாத சமயத்துல அது ஐடியாலஜிக்கலா பொசிஷன் பண்ணினது அவங்க தான் சார்.
ஆமா
RSSல 15 வயதுல சேர்ந்தார்
ஆமா
அப்படின்னு பொசிஷன் பண்ணது சிபிஆர் தரப்புல இருந்து தான் பண்ணாங்க. சிபிஆர் தரப்புல அவங்க ஸ்பான்சர் பண்ணவங்க தான் பண்ணாங்க.
ஆமா, அது வரைக்கும் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு எதிர்ப்பு வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த வரைக்கும். ஆனா RSS உடைய குரலுக்கு கொள்கைக்கு எதிரான ஒருத்தரை வந்து இவங்க நிப்பாட்டின உடனே இப்போ வந்து கொள்கை முழக்கமெல்லாம் நின்று போச்சு. சிபி ராதாகிருஷ்ணன் நல்ல மனுஷன், அவர் மேல என்ன கேஸ் இருக்கு, இவர் பாருங்க நக்சலைட்டுக்கு ஆதரவா தீர்ப்பை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி பேச்சு தசை.
அந்த அதுல உண்டான பார்வைகளும் அதிகமாக அதுலயும் ஒரு சேஞ்ச் இருக்கு. சட்ட விரோதமான அரசின் செயல்பாடுகளை மக்கள் ஆதரிக்கிறார்கள்ங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
எல்லா இடங்கள்லயுமே அந்த பழைய விழுமியங்களுக்கும் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறைக்கும் இடையில ஒரு இடைவெளி அதிகமாகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது சார். ஃப்ரஸ்ட்ரேஷன்ல கேட்கல சார், இதை அப்சர்வேஷன்ல தான் கேட்கிறேன்.
அது உண்மைதானுங்க, நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆமா. அதுக்கப்புறம் சார்
இடதுசாரி இந்திரா இடதுசாரி கொள்கை பக்கம் செல்லுகின்றார்னு ஒரு ஃபீலிங் வந்த உடனே இந்திராவை வந்து அவ்வளவு மூர்க்கத்தனமாக எதிர்த்த இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிசம் இன்னைக்கு இவங்க வலதுசாரி பிற்போக்குத்தனத்தை நோக்கி செல்லுகிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இடதுசாரிகளால் முன்வைக்கப்படும் போது அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்களே. இந்த அரசு வந்து எடுக்கின்ற முடிவுகள், கொள்கைகள் இதெல்லாம் பத்தி அவங்க விமர்சிக்கவே மாட்டேங்கிறாங்க.
விண்வெளிக்கு முதல்ல போனவர் யாரு அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங்னு பதில் சொல்றாங்க. அதுவே தெரியாம சொல்றாங்க. யூரி ககாரின்ங்கிற பெயருக்குள்ள வரல.
மறந்துடுறாங்க.
ஆமா, யூரி ககாரின்ங்கிற பெயர் வரல.
நிலவுல கால் பதிச்சதுதான் முதல் மனிதர் வந்து ஆம்ஸ்ட்ராங்.
ஆமா, ஆம்ஸ்ட்ராங்,
ஆனா விண்வெளிக்கு முதலில் சென்றது வந்து ககாரின், ரஷ்யாவுடைய விண்வெளி இதுல இருந்து அவங்க அந்த இதை பார்த்துட்டு தான் இவர் கென்னடி வந்து அறிவியலாளர்கள் மத்தியில வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்தாரு, நிலவில் கால் பதிக்கும் முதல் மனிதன் அமெரிக்கனாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு அந்நேரம் சொன்னார்.
ககாரின். ஆமா. அந்த அந்த இடத்துல அனுமன் தான் முதல்ல விண்வெளிக்கு போனவன்னு பதில் சொல்றாங்க சார் அமைச்சர்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்க அந்த சயின்ஸ் காங்கிரஸ்ல பேசினத பேச்சுக்கு நிகராக இதுவும் புகழ் பெற்று விடும் போல தெரியுது.
ஆமா, இதுவும் பெயர் பெற்று விடும், புகழ் பெற்று விடாது, இகழ் பெற்று விடும்.
அப்ப இதை ஒட்டி வரக்கூடிய இன்னொரு கேள்வி சார், அது செய்திகள்ல இருக்கு. கூட்டு நாடாளுமன்ற குழு இந்த 30 நாள் சிறையில் இருந்தால் பதவி பறிப்பு அந்த மசோதா ஜேபிசியில இருக்கு. அந்த கூட்டு நாடாளுமன்ற குழுவில் பங்கேற்க மாட்டோம்னு வரிசையாக எதிர்த்தரப்புல India கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு வராங்க. ஏஐடிசி முதல்ல சொல்லிச்சு, ஆல் India திரிணாமுல் காங்கிரஸ் முதல்ல சொல்லிச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஆம் ஆத்மி கட்சியும் சொல்லுது. சமாஜ்வாதி, திமுக, ஆர்ஜேடி இதெல்லாம் என்ன முடிவெடுக்க போகும்னு தெரியல. இந்த பங்கேற்பது பங்கேற்காமல் இருப்பது ரெண்டுக்கும் இடையில உண்டான சாதக பாதக அம்சங்கள் என்ன சார்? பெரிய கேள்வியா ஒரே கேள்வியா கேட்டேனே சார்.
இல்ல பங்கேற்பதனால பலன் இல்லை அவங்க. ஏன்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் ஆளுங்கட்சி தான் மெஜாரிட்டியா இருக்காங்க, அதனால அவங்க நினைச்சதை செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி போன்றவர்கள் நினைக்கிறாங்க.
என்ன சொல்லப்போ அதுக்கு இப்போ முன்னுதாரணம் இருக்கு. இந்த சிஏஏக்கு வந்து
இருக்கு. ஆமா ஆமா
கூட்டுக்குழு வந்து என்ன பண்ணாங்க, இவங்களுடைய அப்ஜெக்ஷனையே அவங்க இவங்களை அப்ஜெக்ஷனை ரெக்கார்ட் பண்றது கூட அவர் ரொம்ப தயங்கினாரு அப்படிங்கிறது.
பண்ணாங்க. நிலைக்குழு, கூட்டுக்குழு அப்படின்னு நாடாளுமன்ற குழுக்கள் எல்லாமே எப்படி நடக்கின்றனங்கிறதுல ஒரு பார்வையும் புரிதலும் எல்லா கட்சிகளுக்கும் வந்துடுச்சு.
ஆனால் அப்படி இருந்தாலும் பங்கேற்கணும் தான் நான் நினைக்கிறேன். தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா பதிவு செய்யாமலே போயிடக்கூடாது, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆபத்து.
பதிவே செய்யாம, ரெக்கார்ட்ல எதுவும் பதிவே செய்யாம தான் மேனேஜ் பண்றாங்க. நாங்க கொடுத்த பேப்பர் எதுவுமே இடம்பெறவே இல்லை, திருத்தங்களாக அல்லது பரிசீலனை ஆலோசனைகளாக கூட இடம்பெறவே இல்லைன்னு தான் சொல்றாங்க குழு உறுப்பினர்கள்.
ஆமா, அதை செய்யறாருன்னு தான் சொல்றாங்க. அதுக்கு திரும்பவும் சொல்றேன், அதுக்காக வேண்டி பங்கு பெறாமலே இருப்போம், பார்ட்டிசிபேட் பண்ணாமலே இருப்போங்கிற முடிவு எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இருப்போம். தேர்தலையே புறக்கணிக்க போறோம் அப்படின்னு பீகார் சாருக்கு சமயத்திலே எதிர்வினையாக தேஜஸ்வி யாதவ் சொன்னாரு சார். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் எமோஷன் தானே அது.
ஆமாம். ஆனா பாருங்க, இப்ப இந்த தேர்தல் ஆணையம் வந்து எல்லாருக்கும் பொதுவா நடக்கணும், ஒருதலை பட்சமாகத்தான் நடக்கிறோம், அதை பற்றி எங்களுக்கு என்ன சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி அவங்களுடைய போக்கு இருக்கு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, 98.2 விழுக்காடு ஏற்கனவே எல்லாம் அப்ளை பண்றது முறையானபடி அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 65 லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்காங்க. இந்த 65 லட்சம் பேரையும் இந்த வாக்காளர் பட்டியலை சேர்த்து வச்சு பார்த்தா இந்த 60 லட்சம் பேரே வந்து ஏறக்குறைய 8 விழுக்காடு டோட்டல் ஓட்டர்ஸ்ல. இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் ரோல்ல உள்ள டோட்டல் ஓட்டர்ஸ்ல ஏறக்குறைய 8 விழுக்காடு.
ஆமா.
அப்போ இவங்களை நீக்கிட்டு தான் மீதி உள்ளவங்களை பத்தி தான் பேசுறாங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த 65 லட்சம் பத்தி பேசுறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு சொல்லுங்க, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க சார்.
இல்ல சார், அதாவது அந்த 7.2 கோடி, அந்த 65 லட்சம் இல்லாம இவங்க கொடுத்த வரைவு பட்டியலில் இருக்கக்கூடியது 7.2 கோடி. அதுல இந்த 98.2 டாக்குமெண்ட் கொடுத்துட்டாங்க. 1.8 தான் இன்னும் தரல அப்படின்னு சொல்றாங்க. 1.8% தானே, 98% எல்லாம் சரியாயிடுச்சு தானே அப்படின்னு இயல்பாக ஒரு கருத்து வருது மைண்ட்ல.
ஆமா ஆமா
ஆனா அந்த 1.8க்கு இந்த 7.2 எல்லாமே அவங்க செய்தது சரிங்கிற கணக்குலயே வச்சு இந்த 1.8 பார்த்தோம்னா அது 13 லட்சம் பேராக இருக்கு.
ஆமா, அதுவே லட்சக்கணக்கில் வருது.
அதான் சார்.
இல்லை, அதை தவிர இன்னொன்னு, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இது முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ஆமா, 13 லட்சம் வருது
சுப்ரீம் கோர்ட் வந்து ஆதார் கார்டையும் ஒரு டாக்குமெண்ட் டு பி அக்செப்டட்னு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த 65 லட்சம் பேரை பொறுத்த மட்டும்.
பொறுத்த வரைக்கும்
இப்போ கீழே பிளாக் லெவல் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர், பூத்துக்குன்னு ஒரு ஆஃபீஸர் கொடுப்பாங்க.
பூத் லெவல்.
அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து அரசு ஊழியர். அவற்றை வந்து booth level volunteers, political party volunteers வந்து கொண்டு போய் கொடுப்பாங்க பொதுமக்கள்கிட்ட குறைகளை எல்லாம் சுட்டி காட்டி, இவங்கெல்லாம் வாக்காளரை சேர்க்காம விட்டுட்டீங்கன்னு, அல்லது பொதுமக்கள் நேரடியாக வந்து கொடுக்கலாம். இப்ப இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்க, ஆதார் அட்டையை வந்து ஒரு இதை அக்செப்டபிள் டாக்குமெண்டா வச்சுக்கோங்கிற கட்டளை எங்களுக்கு தேர்தல் கமிஷன்ல இருந்து இது வரைக்கும் வரல. அங்க கொடுத்தா தான் நாங்க வந்து அதை வச்சுக்க முடியும். இன் அதர் வேர்ட்ஸ், இன்னைக்கு இந்த 60 லட்சம் பேர் போனா பிளாக் பூத் லெவல் ஆஃபீஸர் என்ன சொல்லுவாரு? சாரி, இதை நாங்க ஏத்துக்க முடியாது, எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரலன்னு சொல்லுவார். அவங்க சொல்றது முற்று முழுக்க சரி. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டாலுமே அந்த ஆர்டருக்கு தகுந்தபடி எலெக்ஷன் கமிஷன் வந்து எல்லாருக்கும் அறிவுறுத்தணும். இப்ப அப்படி அறிவுறுத்த இது அடுத்த ஒரு செப்டம்பர் 1ஆம் தேதி தான் கடைசி நாள்னு வச்சிருக்கீங்க. இந்த 65 லட்சம் பேர் செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ள இவ்வளவு தடைகளையும் மீறி வந்து அப்ளை பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம். அதனாலதான் கபில் சிபல் சொன்னாரு, இந்த நாட்களை வந்து நீங்க இன்னும் அதிகரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. இப்ப இதெல்லாம் பத்தி பாருங்க, தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கை வந்து ரொம்ப ஏமாற்றம் அளிப்பதாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து இவங்க ஃபீல்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலன்னா என்ன அர்த்தம்?
எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சிறப்பா இருக்கு. பணியாற்றிய பிஎல்ஓஸ் அப்புறம் ஆபீசர்ஸ் அது எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. செப்டம்பர் 1ஆம் தேதி எல்லாமே சுபமாக முடிந்துவிடும் அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரி சொல்றாங்க. 1ஆம் தேதி அங்க இறுதி பட்டியலை அவர்கள் வெளியிட்டு விடுவார்கள் போல தெரியுது. இதுக்கும் திரும்ப உச்சநீதிமன்ற தலையீட்டை கோரி கட்சிகள் போகணுமா?
சார் போக வேண்டியதுதாங்க, வேற வழியில். இப்ப 65 லட்சம் பேரையும் ஏன் நீக்குனீங்க? எவ்ரி இண்டிவிஜுவல் என்ன காரணத்தை வச்சு நீக்குனீங்கன்னு சொல்லி பட்டியல் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். இன்னைக்கு வரைக்கும் அதை இவங்க பண்ணல. அப்ப சுப்ரீம் கோர்ட் போறத தவிர என்ன வழி இருக்கு?
இணையதளத்துல போடலையா சார்? அத
இல்ல, இன்னைக்கு வரைக்கும் அதாவது ஒவ்வொரு காரணத்தையும் சொல்லியும் போடல இன்னைக்கு வரைக்கும். அதான் எனக்கு கிடைச்ச தகவல்.
காரணத்தை சொல்லி போட. சரி, இது இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போதுதான் ராகுல் காந்தி இன்னும் அங்க போராட்டத்தை தீவிரப்படுத்திட்டு இருக்காரு.
ஆமா,
ஆனால் தேர்தல் ஆணையம் 1ஆம் தேதி இறுதி பட்டியலை வெளியிட்டு விடுவோம் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறாங்க. அடுத்து அதை அந்த கேப்பை எப்படி ஃபில்அப் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, அந்த வாக்குரிமை பயணத்துல நேற்று பைக்ல போயிருக்கிறாங்க. அந்த பயணத்தின் போது அவர் சொல்றாரு, இது பீகார்ல மக்களுடைய உணர்வுகளை பார்த்தால் எதிர்கட்சி கூட்டணி, அதான் மகா கூட்டணி, தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி, தீபங்கர் பட்டாச்சாரியா, அந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் லெப்ட் அப்படிங்கிற அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக தெரிகிறதுன்னு ராகுல் காந்தி பேசுறாரு சார். இங்க வாக்கு திருடிட்டாங்க, ஆட்சி திருட்டு லெவலுக்கு அடுத்தாப்புல போகுது அப்படின்னு கார்கே சொல்றாரு. அப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்யறாங்க. ஆனா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கே இருக்கிறதாகவும் பேசுறாங்கிறது மக்கள் மத்தியில ஒரு முரணை காட்டும் முரண் மாதிரி தெரியுமா எப்படி?
இல்ல முரண் மாதிரி தெரியாது. ஏன்னா இவ்வளவு தூரம் தவறுகள் நடக்கின்றன என்று இன்னைக்கு மக்கள் உணர்ந்துட்டாங்கன்னா, நியூட்ரல் ஓட்டர்ஸ், BJP க்கு ஓட்டு போட்டவங்களும் நியூட்ரல் ஓட்டர்ஸ் வந்து போடாம இந்த பக்கம் திரும்புவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
திரும்புவாங்க சொல்லியிருக்கு.
சரி, அடுத்தது இவிஎம் இருக்கே, அது சரியா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து சொல்லப்பட்டது என்னன்னா, இதுவரை இவிஎம்மில் தவறு நடந்ததாக எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதான் சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, இவிஎம்ல தவறு நடந்தா எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ஆதாரம் காமிக்க முடியுமான்னு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுப்ரீம் கோர்ட்டுடைய வினா தவறு, கேள்வி அந்த கேள்வியா இருக்கக்கூடாது.
எஸ்ஐஆர்ல தவறுன்னு ஒத்துக்கிட்டாங்களா சார்?
இவிஎம் இல்ல, அதாவது சுப்ரீம் கோர்ட்டுடைய கேள்வியே தப்புன்னு சொல்லு. சரி, அவங்க என்ன கேட்டிருக்கணும், இவிஎம்மில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, இதுதான் கேள்வியா இருக்கணும். இது வரைக்கும் தப்பு நடக்கல, அதனால இனிமே தப்பு நடக்காதுன்னு என்ன உறுதி சொல்ல முடியாது. அது அடுத்த கேள்வி. எத்தனை யுத்தங்கள் தான் தொடங்குவதோ ஜனநாயகத்தை காப்பாற்றுவது.
இதுல வாக்கு திருட்டுக்கு சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு நடக்கிறது வந்து நிறுவன வழியாகவே இருக்குது, இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு வே அப்படின்னு ராகுல் காந்தி பீகார்ல பேசும்போது சொல்றாரு. வேணுகோபால் சிறைப்படும் அமைச்சர்கள் பதவி பறிப்பு மசோதாவை India கூட்டணி ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்னு சொல்றாரு. அத ஒருபோதும் அனுமதிக்காது அப்படிங்கிறது ஒரு ஹோப்பை கொடுக்குதா எப்படி சார்? எனக்கு தேவர் மகன், எனக்கு அதை படிக்கும்போது எனக்கு தேவர் மகன் சிவாஜி டயலாக் தான் கண்ணில் வந்து அப்படி நினைவுல வந்தது. உங்களை தானே நம்பி ஆகணும், எனக்கு வேற யார் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். அந்த இதுதான் வேணுகோபால் இது இப்படி உறுதியாக சொல்றாரு, ஹோப் கொடுக்குற மாதிரி பொதுமக்களுக்கு சொல்றாரு. ஆனா அதுக்கான வலிமையோடு இருக்காங்களாங்கிறது தான் கேள்வியாக இருக்கு.
அதுக்கான வலிமையோடு இருக்காங்களா அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. அதுக்கு கார்கே வந்து மாவட்ட லெவல்ல உள்ள காங்கிரஸ் தலைவர்களை வச்சு போட்ட மீட்டிங்ல அதுக்கான பதில் இருக்கு. அவர் சொல்றாரு, திறம் மிக்க கொள்கையில் நம்பிக்கை உள்ளவர்களாகத்தான் மாவட்டத்தில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களை நியமிக்க பழக்கம் இருந்தது. இடையில் சிறு காலம் இதில் நாங்கள் தவறிவிட்டோம். அப்படி தவறியதன் காரணமாக திறமானவர்கள், கொள்கையில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்லும் போக்கு துவங்கியது. இப்போ மறுபடியும் நாங்கள் எங்கள் போக்கை மாற்றிருக்கோம். நீங்க தான் மக்கள்கிட்ட போய் சொல்லணும், நீங்க தான் மக்கள்கிட்ட சொல்லணும் என்னென்ன ஆபத்துக்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கே.சி. வேணுகோபால் சொல்லுகின்ற அந்த நம்பிக்கை வார்த்தைகள் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு இந்த செயல்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தால் நடக்கும்.
அந்த மொமெண்ட் ஆஃப் ரியலைசேஷன், தவறுகள் அல்லது இந்தந்த ஏரியால தவறுகள் செய்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு மனிதன், தனி மனிதனாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலேயா இருந்தாலும் சரி, அப்படி உணரும் தருணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணம்னு.
ஆமா,
தெரியுது சார்.
இப்ப இதை உணர்ந்துட்டாங்கன்னா காங்கிரஸ் செய்ய வேண்டிய இன்னொரு காரியம், கமல்நாத் மாதிரி சாஃப்ட் ஹிந்துத்துவ ஆளுங்களை எல்லாம் போயிட்டு வான்னு அனுப்பிடணும்.
அது போயிட்டு வாங்க
அவன் மத்திய பிரதேசத்துல வந்து கொள்கையில் நம்பிக்கை உள்ள, படித்த, விவரம் தெரிந்த, பட்டியலினத்தை சேர்ந்த, பிற்படுத்தப்பட்ட குழுக்களை சேர்ந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்
சார். அப்படிதான் குஜராத்ல வந்து அந்த பட்டேல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், அப்புறம் தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், இன்னும் ஒருவர், 3 இளைஞர்களை வச்சுட்டு இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு முந்தின சட்டப்பேரவை தேர்தல், கடைசியாக நடந்ததுக்கு முந்தின சட்டப்பேரவை தேர்தலில் முன்னேறினாங்க. ஆனா வழக்குகளை போட்டு அடிச்சு தூக்கிட்டாங்க. அந்த இடஒதுக்கீடு போராட்டங்கள் நடத்திய சமயத்துல அவங்க அவர் மேல தேச விரோத வழக்கு வரைக்கும் எல்லாம் போட்டு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். அந்த இல்லை, ஆமா. ஆனா இந்த எதிர்ப்புகள் தொடரத்தான் செய்யும். அரசுடைய எதேச்சதிகார போக்கு தொடரத்தான் செய்யும். அதை எதிர்த்து தான் ஃபைட் பண்ணணும், வேற வழி கிடையாது. அதுக்கு எந்த அளவுக்கு தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மன உறுதி இருக்கின்றது, எந்த அளவுக்கு அவர்கள் மக்களை தங்கள் பக்கம் நல்வழி பக்கம் திருப்புகின்றார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும்.
இந்த தோல்வி பயத்தால அனுராக் தோல்வி பயத்தால தான் ராகுல் காந்தி இந்த SIR பிரச்சனையை ரொம்ப பெரிதாக்குகிறார் அப்படின்னு அனுராக் தாக்கூர் சொல்றாரு. சரி, அந்த மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. அது தாண்டி Tamilnadu ல இன்னும் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி இருக்கு சார், அதோட நிறைவு செய்யலாம் சார். காலை உணவு திட்டம் வந்ததற்கு பிறகு கற்றல் திறன் மாணவர்களிடத்துல மேம்பட்டு இருக்கிறதாக முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதியிருக்கார் சார் எல்லாருக்கும். நீங்க ஏற்கனவே பேசிட்டு இருந்தீங்க, இவங்க பிளானிங் கமிஷன்ல இருந்து ஆய்வு செய்து வரக்கூடிய தகவல்கள்லையும் இது வெளிப்படுகிறது. இப்பவே குறுகிய காலத்துக்குள்ளேயே அதனுடைய வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்குது.
ஆமா
அப்போ நீங்க சொல்ற லாங் ரன்ல இன்னும் ரொம்ப அதிகமாக
ஆமாங்க, இது மிகப்பெரிய சமுதாய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளில் ஒன்றாக, முக்கியமான காரணியாக இந்த திட்டம் வந்து இருக்கும். அதுல சந்தேகமே கிடையாது.
கிடையாது.
இப்ப ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இதுவரைக்கும் அறக்க பறக்க சமையல் செஞ்சு முடிஞ்ச மட்டும் ஏதாவது பிள்ளைக்கு கொடுத்துட்டு மறுபடியும் அறக்க பறக்க நான் தாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடத்துல போய் வேலைக்கு ஓட வேண்டியிருந்தது. அவங்க பல சமயங்கள்ல வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடாம போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து இங்க போகும்போது அந்த 15-20 கிலோமீட்டருக்கு பஸ்ஸுக்கு பணம் கொடுக்கணுங்கிறது இன்னொரு பிரச்சனை. இந்த ரெண்டையும் இந்த அரசு வந்து நீக்கியிருக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். அதனால உழைக்கிறவர்களுக்கு வந்து அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுறதுக்கான வழிமுறைகளை இந்த திட்டங்கள் ரெண்டும் கொடுத்துருக்கு. இதுல சந்தேகமே கிடையாது. இந்த ஏழைகள் முன்னேற்றம்ங்கிறது வந்துங்க சில பேர் நினைக்கிற மாதிரி ரஜினிகாந்த் படத்துல வர்ற மாதிரி ஓவர் நைட்ல ஒரு சினிமா பாட்டு பாடணும்னு மாட மாளிகை கூட கோபுரம்லாம் வராது. நான் இதுல வந்து சுச்சிலான்னு நினைக்கிறேன், இந்த வில்லேஜ் பேர் என்ன, மித்னாப்பூர்ல. அவங்க கேட்டதெல்லாம் துலுங்கிற நதி வந்து ஓடிட்டு இருக்கு, அது 15 அடி கீழே இருக்கு அந்த நதி, அதுல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னு தான் கேட்டாங்க. அதுக்கு ஒரு 5 horse power pump set தான் கொடுத்தோம். நான் 32 ஏக்கரை வந்து 40 குடும்பங்கள் வந்து அதை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் அடுத்த தரம் போகும்போது நான் பார்த்த மாறுதல்கள்லாம் என்னன்னா, முந்தின தரம் போகும்போது அவங்க மேல வந்து உடம்பு துணி இல்லாம வெறும் வேஷ்டி மட்டும் கட்டியிருந்தாங்க. அந்த இதை கொடுத்ததுக்கு 5 horse power pump set கொடுத்துட்டு 2 சீசன் கழிச்சு போய் பார்த்தபோது அவங்க வந்து கூரை வந்து இப்போ நான் அடுத்து போனபோது பனியன் போட்டிருந்தாங்க, பனியன் தான் போட்டிருந்தாங்க, சட்டை போடல, பனியன் தான் போட்டிருந்தாங்க. அடுத்து கூரைகள் வந்து இது ஓடு வச்சு வேஞ்ச கூரைகள் வந்து அங்கே காணப்பட்டன. இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு எந்த மாறுதலுமே தெரியாது. இதுதான் மாற்றத்துடைய அடிப்படை.
நான் அதான் சொல்ல வந்தேன் சார். நீங்க இந்த மாற்றங்களை இதுக்கு முன்னால சொல்லியிருக்கிறீங்க. அதை நுட்பமாக அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த இடத்துல இருந்தா தானே சார் அது புரியும்.
இல்லைன்னா புரியும், இல்லைன்னா புரியும். ஏன்னா அடுத்து அவங்க கேட்டது ரொம்ப அழகா இருந்தது. அடுத்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டபோது அவங்க கேட்டாங்க, பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப தூரம் போக வேண்டிய பள்ளி பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டாங்க. அந்நேரம் தான் பாரதி என்ன அழகா சொன்னார், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். முதல் ப்ரீ ரிக்வசிட் படிப்பு சொல்லுவது வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும்.
முதல்ல
இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். இதுதான் ஆர்டர். முதல்ல சாப்பாடு ஒழுங்கா இருக்கணும், அதுதான் ஆர்டர். அது உறுதி செய்யப்பட்ட உடனே அடுத்து சாப்பாடு உறுதி செய்யப்பட்ட உடனே அவங்களுக்கு ஏற்படுகிற அடுத்த வினா, எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் பக்கத்துல தான் நல்லா இருக்கும். பள்ளி கல்வியை பத்தி யோசிக்கிறாங்க.
ஆர்ம்டு போலீஸ், அதுல ஒரு 17 ஆண்டுகளுக்கு பிறகு பெண்கள் பணியமர்த்தப்படுகிறார்கள்ங்கிற மாதிரி ஒரு செய்தி படித்தேன். சின்ன செய்தியாக படித்தேன், முழுமையாக தெரியல. 17 ஆண்டுகளாக ஆயுதம் தாங்கிய போலீஸில் ஃபோர்ஸ்ல பெண்களுக்கு இடம் இல்லாம இருந்திருக்குது போல இருக்கு Tamilnadu ல. இப்போ மீண்டும் அவங்கள உள்ள சேர்க்கிறதுக்கான ஜீவோ போட்டிருக்கிறதாக ஒரு சிறு செய்தி மட்டும் பார்த்தேன் சார். விரிவாக அதை பற்றி நாளைக்கு பேசலாம் சார்.
கண்டிப்பா
நீங்க அதை பாரினை உயர்த்திட வேண்டும்னா என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் நடக்குது, இதையெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போக முடியுமாங்கிற கேள்வியில அது அந்த நினைவுக்கு வந்தது, படிச்சது நினைவுக்கு வந்துடுச்சு. நாளைக்கு பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
நான் நாளைக்கு பேசலாம். இதுக்கும் ஒரு பாரதி வரியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, அடுத்த வந்தோம்.
நாளைக்கு பேசலாம். வணக்கம்.
நாளைக்கு பேசலாம் சார். வணக்கம், வணக்கம். நன்றி சார். வணக்கம்.